ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. தனாக்காக ரகுராமும் காவடி எடுக்கிறதுக்காண்டி தயாராகிட்டு இருக்காங்க. எப்படியாவது தனாவோட குழந்தை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆவலோட இருக்கும்போது பார்வதி பத்மா ஒரு சூழ்ச்சி பண்ணி தனா அந்த இடத்துல மயங்கி விழுறாங்க. அங்கே வந்து தனா பத்தின உண்மைகள் வெளிவருதா? அதே சமயத்தில் பார்வதி பத்மாவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒரு வேலை நடக்குதா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம தனாவும் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நமக்காக அப்பா இப்படி காவடி எடுக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ ஆசையாக இருந்தாங்க. ஒருத்தங்க வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு ஒரு இன்விடேஷன் கொடுத்த உடனே நம்மளை பற்றி தான் யோசிக்கிறாங்க. அப்பாவை நம்ம இத்தனை நாளாக ஏமாத்தினதே பெரிய தப்பு. இப்போ என்ன செய்கிற போகிறது, உண்மை மட்டும் தெரிஞ்சதுன்னா அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவோ யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாள் ஆக ஆக அவங்களோட எதிர்பார்ப்பும் அதிகம் ஆகிட்டே வருதே, என்ன பண்ணுறது கடவுளே, நீ தான் இதுக்கு ஒரு வழி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் ரொம்பவே ஃபீல் பண்ணும்போது ரகுராம் அது மட்டும் இல்லாமல் நம்ம சீனு, கதிர், மணி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் காவடி எடுக்கிறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்க. வீட்டில் காவடி எடுக்கும்போது அப்படியே ரகுராமும் வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம தனாவை பார்த்தோம், தனா நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் அவங்களுக்கு திருநூறு எல்லாம் வச்சு விடுறாங்க. இதை கொஞ்சம் கூட நம்ம தனா எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம கதிரும் அந்த இடத்துல உண்மை மட்டும் வெளி வரும்போது எப்படி இருந்தாலுமே தனாவையும் என்னையும் மாமா ஏற்றுக்கணும், நீங்கள் தான் அதுக்கு அருள் புரியணும் கடவுளே, அதுக்காக தான் நான் இப்படி ஒரு காவடி எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தனாவுக்காக நான் எதுவுமே செய்யலை, தனாவுக்கு அவங்க அப்பானா ரொம்பவே பிடிக்கும், கண்டிப்பாக அவங்களுக்குள்ள என்னால் எந்த பிரச்சனையும் வந்துடவே கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் அந்த காவடி எடுக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேண்டுதலோட தனாவும் அவளோட குழந்தைய நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டுதல் வைக்கும்போது இதை பார்த்துட்டு இருந்த நம்ம ஜானகியும் ரொம்பவே வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க இவ்வளோ பாசத்தை மனசில் வச்சுட்டு வெளிக்காட்டாமல் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் தனா பற்றின உண்மை எல்லாமே அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, அதில் வேற இந்த விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அதிகம் ஆகிடும். இப்போ தான் கொஞ்சம் வீட்டில் எதுவுமே இல்லாமல் நிம்மதியாக இருந்துகிட்ருக்கோம், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதுவுமே பிரச்சனை வந்துடக்கூடாது கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் கடவுளை வேண்டிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே கோவிலுக்கு போகிறதுக்கு தயாராகும் போது ஒரு சைடில் பத்மாவும் பார்வதியும் மட்டும் சரி நம்ம சூழ்ச்சி பண்ணபடி எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், பார்வதியும் நான் எலுமிச்சப்பழம் தண்ணி எல்லாமே கரெக்டாட்டு எடுத்துட்டே மயக்க மருந்தை நீங்கள் கையில் வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா கிட்ட கேட்கும்போது பத்மாவும் எல்லாமே உன்னோட பிளான் தானே, அதனால உன்னோட பிளான் படியே எல்லாமே நடக்கட்டு, நீயே வச்சுக்க, கரெக்டான சமயத்தில் அந்த ஜூஸில் மயக்க மருந்து கலந்து அதை கரெக்டாக தனா கிட்ட கொண்டு சேர்த்துடணும், அந்த இடத்துல தனா மயங்கி விழுந்துடுவா. அதை பார்த்த உடனே குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே மருத்துவ வச்சு அந்த இடத்துக்கு வர வச்சிடுவாங்க. இந்த வாட்டி தனாவை பற்றின எல்லா உண்மைகளும் கண்டிப்பாட்டு ரகுராம் மாமாவுக்கு தெரியதான் போகுதுன்னு சொல்லிட்டு பார்வதி சொல்லும்போது பத்மாவும் எனக்கு அண்ணனை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த பார்வதியும் என்னைக்கா இருந்தாலும் உண்மை தெரியாதானே போகுது, இது எல்லாமே தனாவோட வேலை தானே, அதுக்காக எதுக்கண்ணி நீங்கள் எல்லாம் வருத்தப்படுறீங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஒரு பக்கமாக குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே கோவிலுக்கு கிளம்புறாங்க. கோவிலுக்கு கிளம்புன உடனே ரகுராமும் அவங்களோட வேண்டுதலை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தனாவும் தனாவோட வயிற்றுல வளர குழந்தை நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வேண்டுதலை பண்ணுறேன் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமியார் கிட்ட எல்லாம் சொல்லும்போது இதை பார்த்துட்டு இருந்த நம்ம தனாவும் இப்போ என்ன செய்யறது, அப்பா இந்த மாதிரி ஒரு வேண்டுதல் எல்லாம் பண்ணி நம்ம பார்த்ததே இல்லை, இது வரைக்கும் இப்படி ஒரு செயலும் செய்ததில்லை, ஆனால் எனக்கு ஒன்று மாயாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்த உடனே இப்படி அங்க பிரதர்ஷனம் மட்டும் இல்லாமல் எனக்காக இப்படி காவடி எல்லாம் சுமக்கிறேன்னு சொல்லியிருக்காங்களே, இப்போ என்ன செய்யறது கடவுளே, எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நம்ம தனாவும் இருக்காங்க. நம்ம ஜானகி ரொம்ப டென்ஷனாக இருக்கிறத கவனிச்ச நம்ம மாயாவும், பெரியம்மா நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதுங்க, எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும், பெரியப்பா எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பாங்க, எந்த உண்மை எப்போ வெளிவந்தாலும் அந்த சமயத்தில் பெரியப்பாவை சமாதானப்படுத்திங்களா, நீங்கள் நடக்கிறது நினச்சி ஏதாவது யோசிக்காதுங்கன்னு சொல்லும்போது நம்ம ஜானகியும் மாயா கிட்ட, இல்லை மாயா அது எப்படி நான் யோசிக்காமல் இருக்க முடியும், எவ்வளோ பெரிய விஷயம், இந்த விஷயத்த உங்கள் பெரியப்பா கிட்டேருந்து மறைக்கிறது பெரிய தப்பு இல்லை, எப்படியாவது கூடிய சீக்கிரத்தில் உங்கள் பெரியப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு நம்ம ஜானகியும் மாயா கிட்ட சொல்லும்போது மாயாவும் இப்போதைக்கு எதுவுமே சொல்லாண்டா, கொஞ்ச நாள் ஆகட்டும் உடனே எல்லாத்தையுமே சொல்லிக்கலான்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம ரகுராம சாமியார்கிட்ட சரி இதுதான் என்னோட பொண்ணு தனா, அவளை நல்லபடியாக ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி வைக்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பத்மாவும் பார்வதியும் சரி வர பக்தர்கள் எல்லாருக்குமே இந்த மாதிரி ஜூஸ் கலக்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக பத்மா பார்வதி எல்லாருமே ஜூஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கரெக்டாக ஒரு கப்பில் மட்டும் ஜூஸ் எடுத்துட்டு மயக்க மருந்தை கலந்து வச்சிடுறாங்க. பார்வதியும் பத்மா கிட்ட இதை கரெக்டாக தனா கிட்ட கொண்டு சேர்த்துடணும், அவ அந்த இடத்துல மயங்கி விழணும்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி நம்ம தனாவும் அந்த ஜூஸை குடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். நம்ம பத்மா பார்வதி பண்ணக்கூடிய செயல் எல்லாமே மாயா கவனிச்சுட்டே வராங்கன்னே சொல்லலாம். அதே சமயத்தில் தனாவும் அந்த ஜூஸை குடிச்சிட்டு அந்த இடத்துல நிற்கிறாங்க. நம்ம ரகுராமும் அந்த காவடி எல்லாத்தையுமே எடுத்துட்டு தயாராகிறாங்க கோவிலில் வச்சு. அந்த சமயத்தில் சாமியார்கிட்டேயும் என் பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லும்போது நம்ம தனாவை அந்த சாமியார் ஆசீர்வாதம் பண்ணும்போது தலையில கை வைக்கிறாங்க. கரெக்டாக தனா அந்த இடத்துல மயங்கி விழுறாங்க. தனா மயக்கத்தை பார்த்த உடனே எல்லாருமே பதட்டம் ஆயிடுறாங்க. அங்கே ரகுராமும் தனா உனக்கு என்னாச்சு எலும்பு எலும்புன்னு சொன்னாலுமே தனா எலும்புன மாதிரி இல்லை. நம்ம கதிரை பதட்டம் ஆயிடுறாங்க. அங்கே உள்ளவங்க எல்லாருமே சரி தனாவுக்கு ஏதோ பிரச்சனை ஆகிட்டு சீக்கிரமாக மருத்துவச்சியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே மருத்துவச்சியும் வந்துடுறாங்க.
இதை பார்த்த நம்ம ஜானகியும் மாயாவும் பதட்டாயிடுறாங்க. ஜானகியும் மாயா கிட்ட வந்து, என்ன மாயா இப்படியெல்லாம் நடக்குது, இந்த ஊர் மக்களுக்கு முன்னாடி தனா மட்டும் இப்போ கன்சீவாக இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுன்னா நம்ம குடும்பத்துக்கே பெரிய அவமானம் ஆயிடும். அது மட்டும் இல்லாமல் பெரியப்பா ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிருவாங்களே, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி கேட்கும்போது மாயாவும் சரி பெரியம்மா எதுவுமே தப்பாக நடக்காது, பொறுமையாக இருப்போன்னு சொல்கிறாங்க. இதை பார்த்த நம்ம பார்வதி பத்மாவுக்கு இப்போதான் சந்தோஷம் ஆகுது. பார்வதியை பத்மா கிட்ட நம்ம நினைச்ச மாதிரி நடக்குது, சீக்கிரத்தில் எல்லா உண்மையும் தெரிய போகுது அப்படி சொல்லும்போது நம்ம பத்மாவும் அண்ணனை நினைச்சாதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது, எப்படி தான் தாங்க போறான்னு தெரியலை அப்படி சொல்லும்போது நம்ம பார்வதியை நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதுங்க, அந்த தனா பண்ண தப்பை பின்ன வெளியில் கொண்டு வர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியும் அதை எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. மருத்துவச்சியும் வந்து நம்ம தனாவை செக் பண்ணுறாங்க. பாட்டியும் அவங்கள்ட்ட சரி தனாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கேட்கும்போது இல்லை தனா நல்லா தான் இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. குழந்தைக்கெல்லாம் எந்த ஆபத்தும் இல்லையேன்னு கேட்கும்போது மருத்துவச்சி யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. இதை பார்த்த உடனே நம்ம மாயாவுக்கு நிம்மதியாச்சு. அங்கே காவடி எடுக்கிற ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடக்க போகுது. ஆனால் பத்மா பார்வதிக்கு மட்டும் அதிர்ச்சியாக இருக்கு. என்னது இது, இவ எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறா, மாயா ஏதாவது இதில் சதி பண்ணியிருப்பாளோ, அவள் தான் கன்சீவா இல்லைன்னு அன்னைக்கு தான் புவனேஸ்வரி நல்லா நம்மகிட்ட சொன்னாலே, அவள் உறுதியாக சொன்னபோது இங்கே வேற மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்வதி ரொம்பவே குழம்பி போயிடுறாங்க. நம்ம ஜானகியும் மாயா கிட்ட என்ன மாயா இங்கே நடக்குது, அவங்க வந்து இப்படி சொல்லிட்டாங்களே என்னாச்சு அப்படி கேட்கும்போது எனக்கும் அதான் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் அதில் நிற்கும் போது தனா மயக்க தெளிஞ்ச உடனே அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. உண்மையெல்லாம் இப்போ அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கும், பாவம் அப்பா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே சொல்லிட்டு தனா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம மாயாவும் தனா ஒன்றும் இல்லை, நீ சரியாட்டு சாப்பிடாம இருந்திருப்பல்ல, அதனால தான் மயங்கி விழுந்திருப்ப, ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் ஆகலைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. தனாவுக்கு எல்லாமே புரிய ஆரம்பிக்குது. நம்ம தனாவும் ஒரு குழப்பத்தில் அந்த இடத்துல நிற்கிறாங்கன்னே சொல்லலாம்.